அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரத்னா கிட்ட நான் முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டேன். ஏன் திருட்டுத்தாலி கூட கட்ட நினச்சேன். எவ்வளவோ டார்ச்சர் கொடுத்த அத்தனையும் தாங்கிக்கிட்டு அப்பவும் பிடிவாதமாக உங்களை தான் கட்டுவேன்னு இருந்துட்டா. வேறொரு பொண்ணாக இருந்தால் நான் மிரட்டின மிரட்டலுக்கு பேசாமல் எனக்கு பணிஞ்சு வந்திருப்பா. ரத்னாவுக்கு கோவம் தான் இருந்தாலும் புத்திசாலியாக இருப்பா, பொறுமையானவ. என் வீட்டுக்காரிக்கு அக்கா, அவள் டீச்சராகவும் இருக்கா, ரொம்ப ரொம்ப நல்லவ. அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதுதாங்க எனக்கு வேணும்னு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. அவள் சந்தோஷமாக வாழ்றது தான் என்னோட ஆசை. தயவுசெய்து நீங்களும் பொறுமையாக இருந்து ரத்னாவை புரிஞ்சுக்கிட்டு அவ கூட சந்தோஷமாக வாழுங்க, அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி கொடுத்துருக்கிற பூவை வெங்கடேஷ் கையில் வச்சுக்கிட்டே, நான் ஒன்றும் காலத்துக்கு இந்த ரத்னா கூட வாழ்றதுக்கு நினைக்கலையே, அவள் கழுத்தை இருக்கிறதுக்கு தானே இந்த ட்ராமா போட்டுக்கிட்டு நான் வந்திருக்கேன். போக போக இந்த வெங்கடேஷ் யாருங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினச்சிக்கிட்டு வெங்கடேஷ் இப்போ முத்துப்பாண்டி பைக்கில் போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே வெங்கடேஷ் கையில் இருந்த பூவை தான் தான் வாங்கிட்டு வந்த மாதிரி பரணி கையில் கொடுக்குறாங்க. ரத்னாவுக்காக வாங்கிட்டு வந்தேன்னு கொடுக்குறாங்க. ரத்னா அதை பார்த்துட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க, நைட்டில் எங்களுக்கு பூ வைக்கிற பழக்கம் இல்லை, அப்படியே வச்சாலும் எங்களுக்கு தலைவலிக்கும், அந்த பூ வேண்டான்ட்டு போகிறாங்க. எசக்கி பார்த்துட்டு அதை கொடுங்க மாமா, நாங்கள் எல்லாரும் வச்சுக்கிறோம்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. சண்முகம் படுக்கலான்னு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா பரணியை பார்த்ததும் ஐயோ என்னல இது பேய் வேஷம் போட்டிருக்கேன்னு கேட்குறாங்க. இது பனிக்காக மாசு போட்டிருக்கேன்டாங்கிறாங்க. அப்படியா லே கணிகி இது பார்த்துட்டு போகிற, அவள் சின்ன பிள்ளை பயந்துக்கு வாங்குறாங்க. ஏய் உன் தங்கச்சிங்கெல்லாம் தேவலோகத்துலேருந்து வந்திருக்காளுங்க, என் மூஞ்சியை பார்த்தா மட்டும் அப்படி பயந்துக்குவாளுகளா? டேய் முதல்ல பேசுறதெல்லாம் இருக்கட்டும், போய் தண்ணி கொண்டுட்டு வாங்குறாங்க. ஒரு பிரசிடென்ட் கிட்ட சொல்கிற வேலையாங்கிறாங்க. ஏன் தர்மகர்த்தா செய்கிற வேலையை பிரசிடென்ட் செய்ய முடியாத என்ன, போடா போய் தண்ணி கொண்டுட்டு வா அப்படின்னதும் சண்முகம் போய் தண்ணி கொண்டுட்டு வந்து பெட்லேயே வச்சிடுறாங்க. ஏக்கி பேஸ்ட் அடிச்ச மாதிரி இருக்குங்கிறாங்க. ஏன்டா தெரியாம தான் கேட்குறேன். ஆமாம் ஊருக்குள்ளே எல்லாரும் அவன் அவன் பொண்டாட்டிக்கு புருஷன்னு பேர், ஆனால் நீயும் அப்படி சொல்லிக்கிட்டு தானே தெரியுறீங்கிறாங்க. லே என்னல ரூட் எங்கேயோ மாத்துற அப்படின்னு கேட்க, ஆமாண்டா நேற்று கல்யாணம் மோச்சவன் முத்துப்பாண்டி கூட எப்படி பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறான், நீ என்னைக்காவது பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பியாங்கிறாங்க. ஏலே நேற்று மாதம் நான் வாங்கிட்டு வந்து அல்வாவும் பூவும் கொடுத்தனால நீ தானே வாங்க மாட்டேன்ட்டிங்கிறாங்க சண்முகம். வாங்கி கொடுத்ததெல்லாம் மறந்து போச்சா? அவன் ஏதோ ஒரு நாளைக்கு ஏதோ வாழ்க்கையை தக்காத்திக்கிறதுக்காக பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். அவனும் நானும் ஒன்னாங்கிறாங்க. அவனும் நீயும் ஒன்றும் இல்லைனாலும் அவன் பொண்டாட்டிக்கு அவன் புருஷன், நீ எனக்கு புருஷன் தானே, நீ தானே எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணுங்கிறாங்க. வெங்கடேஷோட வாழ்க்கை அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. அதனால அல்வாவும் பூவும் வாங்கிட்டு வந்து கரெக்ட் பண்ண பார்க்குறான். ஆனால் அது என்னைக்கு இருந்தாலும் அது கரைஞ்சு போகத்தான் போகுது. ஆனால் அது நிலைக்க போகிறது இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கை அப்படியா அப்படின்னு சண்முகம் கேட்க, நம்ம ரெண்டு பேரும் இன்ஜினுக்கு ஆயில் மாதிரியும் செல்லுக்கு சார்ஜர் ஒயர் மாதிரியும் இப்படியெல்லாம் நம்ம பிணைஞ்சு பின்னி பிணகி எல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறாங்க சண்முகம். சும்மா பக்கம் பக்கமாக டைலாக் மட்டும் பேசிட்டு இருக்காத, உன்னால எதுவும் முடியாதுன்னு சொல்கிறாங்க பரணி. லே நாளையிலேருந்து மல்லிகைப்பூட தான் வந்து நிற்க போகிறேன், அந்த முருகன் மேலே சத்தியங்கிறாங்க சண்முகம். சரி சரி போய் கதவை லாக் பண்ணிட்டு வாங்குறாங்க. சரின்னு எந்திரிக்கிறாங்க பரணி. எந்திரிக்கும் போது கை தட்டி விட்டு சொம்பு நெஞ்சு மேலே விழுந்துருது. சண்முகம் ஐயோ அம்மா வேணும்னே போட்டுட்டாளே அப்படின்னு சத்தம் போடுறாங்க. டே வேணும்னு போட்டிருந்தேன்னா உன் மண்டை மேலே போட்டிருக்கும், அதுவும் தவிர மண்டையை உடஞ்சிருக்குண்டா, கை தவறி தான் நெஞ்சு மேலே விழுந்துருச்சுங்கிறாங்க. வைகுண்ட சத்தம் கேட்டு ஏத்தா என்ன சத்தம் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. வந்து பார்க்கும்போது சண்முகம் அப்படியே தண்ணியோடு நிற்கிறத பார்த்துட்டு, ஏண்டா டே என்னடா படுக்கையிலேயே குளிச்சுக்கிட்டு இருக்கிறியா, இந்த கதை எங்கால நடக்குமான்னு வைகுண்டம் கேட்க, நல்லா சொல்லுங்க மாமா, இன்னும் விளையாட்டு பிள்ளை மாதிரி விளையாடிக்கிட்டே இருக்கான் பாருங்கன்னு பரணி சொல்றாங்க. ஐயோ ரெண்டு பேரும் இன்னும் விளையாடிட்டு இருந்தா நான் எப்போ தாத்தா ஆவாங்கிறாங்க வைகுண்டம். ஐயோ நீ என்னத்தா மூஞ்சியில பேய் மாதிரி எனத்தையோ பூசி வச்சிருக்கேன்னு வைகுண்டம் கேட்க, ஐயோ இதுக்கு நான் காரணம் இல்லை மாமா, இதோ இவன் தான் என் தங்கச்சிங்க மாதிரி நீயும் அழகா இருக்கணும்னா இந்த கிரீமை பூசுன்னு சொல்லி இந்த கிரீமை எடுத்து கொடுத்தாங்கிறாங்க.
ஏன்னா இப்படியே ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தா நான் எப்போ தான் பேரன் பேத்தி பார்க்கறது?
துப்பட்ட
மாதிரி தான் வைகுண்டம் பேசிக்கிட்டே போகிறாங்க. எப்போ இங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாமல் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு போறியே, ஏல நீ ஏதாவது எடுத்து சொல்லக்கூடாதா அப்படின்னு பரணி பார்க்குறாங்க. பரணி ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்காங்க. பொழுது விடிஞ்சதும் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு பரணி கூட படித்த டாக்டர் ஃப்ரெண்டுக்கு ரெண்டு பேர் வர்றாங்க. சவுந்தரபாண்டியை கூப்பிட்டு என் பேர் ஸ்ருதி, இவ பேர் விஜி, நாங்கள் ரெண்டு பேருமே பரணி கூட படித்த டாக்டர் தான் அறிமுகப்படுத்திக்கிறாங்க.
சரி
என்ன விஷயமா பரணியை தேடி இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சார், சமூக முன்னேற்றத்துக்காக மருத்துவ குழு இருக்குது சார், குழு ஆரம்பிச்சிருக்கோங்கிறாங்க. என்ன அதுக்கு டொனேஷன் ஏதாவது வேணுமான்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார். அந்த குழுவில் இந்த வருஷம் டாக்டர் அவார்டை பரணிக்கு தராங்க. இன்வைட் பண்ணுற வேலையை எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் பரணியை குடும்பத்தோடு இன்வைட் பண்ணலான்னு நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அந்த துரோகியை லட்ச லட்சமாக கொட்டி படிக்க வச்சது நான். அவ ஒரு விளங்காத பையன் கூட ஓடி போயிட்டா. அவளுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரும் எனக்கு பிடிக்காது. நான் ஏதோ நல்ல மூடில் இருக்கிறேன், நீங்கள் அசிங்கப்படாதுக்கு முன்னாடி இங்கிருந்து ஓடிருங்கன்னு சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி. சார் உங்களுக்கு பிடிக்கலைன்னா எனக்கும் பிடிக்கல. மளிகை கடைக்காரரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நாங்களும் தெரிஞ்சுதான் சார் இங்கே வந்திருக்கோம். சொல்ல போனால் நாங்கள் உங்களை தான் பார்க்க வந்தோம் சார், பரணியை கூட பார்க்க வரலைங்கிறாங்க. அப்படியா? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பரணி கூட தான் படிச்சீங்களா? உண்மையிலுமே டாக்டர் தானான்னு சவுந்தரபாண்டி கரெக்டான கேள்வி கேட்குறாங்க. சார் சத்தியம் பண்ணா தான் நம்புவீங்களாங்கிறாங்க. அதுக்கு இல்லை, பரணியோட ஃப்ரெண்டுனா நீங்கள் பரணி பக்கம் தானே நிற்கணும், எதுக்காக என் பக்கம் பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. சார் அதுக்கும் காரணம் இருக்குது சார். படிக்கிற காலத்திலேயே இவளுக்கு பரணியை பிடிக்காது. எதிரினாவே இவளுக்கு பரணி, பரணிக்கு இவ தான் சாருங்கிறாங்க. அப்படியா? அப்போ எதிரிக்கு எதிரி நண்பன். சரி வந்த விஷயத்த சொல்லுங்க, நானும் கேட்குறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரி என்னை பார்க்கணுன்னு வந்துட்டீங்க, வாங்க உட்காந்து பேசலான்னு சொல்லி சவுந்தரபாண்டி அந்த விஜயும் ஸ்ருதியும் உட்கார வச்சு பேசுகிறாங்க. ஆமாம் நாங்கள் வரும்போது ஏதோ பரதநாட்டியம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருக்குங்கிறாங்க. ஆமாம்மா கழுத்தில் ஒரு சின்ன வெட்டு வந்துருச்சு, அதுக்கு ஏதோ இந்த டாக்டர் பிசியோ திசியோ ஏதோ சொன்னார், அதை தான் நான் செஞ்சுட்டு இருந்தேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அம்மா நீங்கள் வந்த விஷயத்த சொல்லுங்கள், பரணிக்கு அவார்டுன்னா என்ன ஏன் பார்க்க வந்தீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் அவளை பெருமைப்படுத்துறதுக்கு வரல சார், அவளை அந்த ஃபங்க்ஷனில் வச்சு அவமானப்படுத்துறதுக்காக நான் வந்திருக்கேங்கிறாங்க. இந்த அளவுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படி என்னதான் பிரச்சனைங்கிறாங்க. சார் பிரச்சனைன்னு ஒன்றா ரெண்டா, நாங்கள் ரெண்டு பேரும் முதல் நாள் சந்திச்சதுலேருந்தே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை தான். அப்படி ஒரு பிரச்சனை வளர்றதுக்கு கூட ஹைலைட்டாக ஒரு பிரச்சனை நடந்ததுங்கிறாங்க. அப்படியா? அதை சுருக்கமாக சொல்லி பார்க்கலாம், விரிவாக சொல்லி கேட்கறதுக்கு நான் நேரம் பத்தாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சார் நான் ரொம்ப பெரிய இடத்து பொண்ணு, படிப்புலையும் நான் ஃபஸ்ட்டாக தான் வருவேன், விளையாட்டுலையும் சரி படிப்புலையும் சரி எல்லாத்துலேயுமே நான் முதல் இடத்துல வருவேன். எனக்கு ஈக்குவலாக பரணியும் வந்துடுவா. அவள் முதல்லையும் நான் ரெண்டாவது இடத்துலையும் வர்றது தான் எனக்கு பிடிக்கல சாருங்கிறாங்க. சரி அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், அறிவுக்கு தகுந்த மாதிரி தானே படிக்க முடியும், பரணிக்கு அறிவு இருக்கு படிச்சிருக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நான் அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கல சார், தனியாக கிளினிக் வச்சிருந்தா அங்கேயும் பரணியை அழைச்சிருந்தா அங்கே தான் நான் அவமானப்பட்டேன் சார். இப்போ நினைச்சாலும் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய அவமானமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த சவுந்தரபாண்டி ஏதோ ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. இதை கேட்டுக்கிட்ட ஸ்ருதியும் அங்கே பரணியோட கிளினிக்கு போய் நிற்கிறாங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேரும் அப்போ தான் வண்டி விட்டு இறங்கி வராங்க. வந்ததும் என்னல யாரோ ஒரு புதுசாக ஒரு பொண்ணு நிற்கிது, யார் அது? அங்கே மெட்ராஸ்லேருந்து 5 தங்கச்சிங்க வந்தாளுங்களே அதில் ஒருத்தியா இவ அப்படின்னு கேட்குறாங்க. சே சே அவளாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு, இவ எனக்கு எதிரிடாங்கிறாங்க. அப்படியா? காலேஜில் நான் பார்த்ததுலேருந்தே இவ எனக்கு முதல் எதிரிடா, ஆனால் இப்போ எதுக்காக என்னை பார்க்கறதுக்கு வந்திருக்கான்னு தான் எனக்கு இன்னும் புரியலடாங்கிறாங்க பரணி. இவ ரொம்ப ரொம்ப பெரிய இடத்து பணக்காரி, ஆனால் இவ்வளோ தூரம் என்னை தேடி வந்திருக்கானா சம்திங் ராங், ஏதோ பெரிய சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேங்கிறாங்க பரணி. பரணி மனசில் எதுவும் வச்சுக்காம ஸ்ருதி எப்போ வந்த, சரி வா உள்ளே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அந்த கதவை திறந்து விடுறாங்க. உள்ளே வந்து பேசுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸ்ருதியும் பரணியும் உள்ளே போய் பேசிட்டு இருக்காங்க. சண்முகம் உள்ளே போனதுமே சேரெல்லாம் உட்காரதுக்கு தொடச்சு விடுறாங்க.
அதை பார்த்ததுமே இந்த ஸ்ருதி ஏதோ அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரியே கேள்வி கேட்டுகிட்டே வருவாங்க. என்ன சர்ப்ரைஸ், என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்னு பரணி கேட்குறாங்க. ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் நீ ஓட்ட வண்டியில் வந்து இறங்குற, ஆமாம் இவர் தான் உனக்கு டிரைவரான்னு கேட்குறாங்க. ஆமாம் என்னோட லைஃப் லாங்கு என்னோட லைஃபுக்கு டிரைவர் இவர் தான் அப்படின்னு பெருமையை சொல்கிறாங்க பரணி. ஆடம்பரமாக காரெல்லாம் வாங்கலையான்னு ஸ்ருதி கேட்குறாங்க. எனக்கு தேவைப்படல நான் வாங்கலைங்கிறாங்க. ஆஹா பிரமாதமாக நீ நடிக்கிறடி அப்படின்னு சண்முகத்தையும் கிட்ட வச்சுக்கிட்டே ஸ்ருதியை அசிங்கப்படுத்துறாங்க. பார்த்தா டீசெண்டே இல்லாமல் இருக்கான் இவனும் உன்னோட ஹஸ்பண்டு, ஏண்டி ஓவரா படிச்சதுனால மண்டைக்கு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு ஸ்ருதி கேட்குறாங்க. சண்முகம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், நீ போய் டீ வாங்கிட்டு வரியான்னு பரணி கேட்கவும் சரின்ட்டு போகிறாங்க சண்முகம். சண்முகத்து முன்னாடியே அடடா பரவாயில்லையே, நீ சொன்னதையெல்லாம் இவர் செஞ்சுட்டு இருக்காரு, உனக்காக வண்டி ஓட்டிட்டு வராரு, இப்போ நீ டீ வாங்கிட்டு வர சொன்னதும் டீ வாங்கிட்டு வரேங்கிறாரு, அப்போ சரியான வேலைக்காரனை தாண்டி நீ தேடி பிடிச்சிருக்கேங்கிறாங்க ஸ்ருதி. பரணி சொன்னதுக்காக சண்முகம் டீ வாங்க போயிட்டாரு. ஆமா என்னடி ஹாஸ்பிட்டல் இது, ஒரு நர்ஸ் இல்லை, முன்னாடி ஒரு ரிசப்ஷன் கால் இல்லை, சேரையும் டேபிளையும் போட்டுக்கிட்டு இதுக்காக வாடி நீ கோல்டு மெடல்லாம் வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேன்னு கேட்குறாங்க. அடியே ஸ்ருதி, நீ பணத்துக்காக படிச்ச, நானும் மக்களோட மக்களாக வேலை பார்க்கறதுக்காகத்தான் நான் படிச்சல, உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு நல்லா ஸ்ருதியோட மூக்கை உடச்சு விடுற மாதிரி பரணி கேட்குறாங்க. பதில் சொல்ல முடியாம ஸ்ருதி அப்படியே பரணியவே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.